Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏன் C S K versus R C B match வெள்ளிக்கிழமை. ஜாலியாக ரெடியாக இருப்பீங்க. சேப்பாக்கில் எஸ் ஆல்ரெடி ரெண்டு டீமே ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆமாம், ஆர்சிபி டிஃபெண்டிங் சாம்பியன் கேகேஆர்ட்ட ஜெயிச்சாங்க ஈடன் கார்டனில், அவே மேட்ச் அவங்களுக்கு. அதே மாதிரி chasing one seventy five chase பண்ணிட்டாங்க. சாலிட் ஓப்பனிங் நைன்டி ஃபைவ்ல எயிட் பாயிண்ட் த்ரீ ஓவர்ஸில் Virat Kohli and Philip Salt பத சிக்ஸ்டீன் பாயிண்ட் த்ரீ ஓவர்ஸில் அடிச்சிட்டாங்க ஒன் செவன்ட்டி சம்திங். அது அவங்க ஜெயிச்சுட்டு வந்து நம்ம சிஎஸ்கேக்கு வருவோம். சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிட்டோம். அதுவும் அஞ்சு கப்பு ஜெயிச்சவங்க, fancy team, big team. C S K beat Mumbai Indians by four wickets. சேப்பாக்கில் அதுதான். ஸோ ரெண்டு பேருமே வின்னோட வராங்க. ஸோ ரெண்டு பேரும் யார் ஜெயிக்கிறாங்களோ டாப் ஆஃப் the table மாதிரி போகணும்னு வச்சுக்கோங்க. ஒரு மேட்ச் ஜெயிக்கணும்னா ஓகே வந்தார் ஹண்ட்ரட் அடிச்சு அப்படி கிடையாது. Batting, bowling, fielding, captaincy, all four matters. எந்த நேரத்தில் எந்த பவுலரை யூஸ் பண்ணுற, எந்த பேட்டரை எந்த நம்பரில் அனுப்புறீங்க, பேட்டிங் ஆர்டர் எப்படி இருக்கணும், bowling changes எப்படி இருக்கணும், ஸ்பின் எடுபடுமா, ஃபாஸ்ட் எடுபடுமா, ஸோ இம்பாக்ட் பிளேயர் வர வருது திடீர்னு நடுவில், அது எப்போ யூட்டிலைஸ் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று யூஸ் பண்ணார்ல அசுதோஷ் சர்மாவை இம்பாக்ட் பிளேயர், அதுதான் இம்பாக்ட் பிளேயர். வந்து ஒரு ரன் எடுத்துகிட்டு போகிறதா இம்பாக்ட் பிளேயர் இல்லை. அசுதோஷ் சர்மா மெயின் லெவலில் இல்லை இம்பாக்ட் பிளேயர் பண்ணிட்டு போயிட்டு பாருங்க. இனிமேல் மெயின் லெவலில் வந்துடுவார் அவர். ஸோ அது சொல்கிறேன், இவ்வளோ விஷயங்களும் கேப்டன், மேனேஜ்மெண்ட்டு, கோச் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ C S K versus R C B, right, அவங்களோட பேட்டிங்கை பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஃபஸ்ட் பேட்டிங் தானே நிறைய பேர் விரும்புகிறீங்க, லாட் ஆஃப் சிக்ஸஸ்லாம், ரைட். அது முன்னாடி ஒரு சின்ன விளக்கத்தை ஒன்று கொடுத்துருவோம். இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். ரீசெண்டாக என்ன, அந்த சிஎஸ்கே பெட்ட மும்பை இந்தியன்ஸ் ரச்சின் ரவீந்திரா நைன்டீன்த் ஓவரில் அவுட் ஆகிட்டாருன்னு ஸ்லிப் ஆஃப் டங் சொல்லிட்டேன். அது நடக்கிறது தான். நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து பொலைட்டாகவும் சொன்னீங்க, சார் தப்பாக சொல்லிட்டீங்கன்னு. எல்லாருக்கும் thanks for the correction சொன்னேன். தப்பாக சொன்னோன்னா ஒத்துப்போம். ஆனால் அது ஒன்றும் அவ்வளோ பெரிய க்ரைம் இல்லை. அதில் ஒருத்தர் வந்து வாடா போடான்னு போட்டார். என்ன டேய் இப்படியே போட்டிருக்காரு, நீ எல்லாம் வந்து கிரிக்கெட் பேசுகிற, ஏன் தான் போய் சொல்கிற, அவர் தான் அவுட் இல்லையான்னு. முதல்ல அவங்க வீட்டில் அவருக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. பெரியவங்களாம் வாடா போடா சொல்லி கற்றுக் கொடுத்துருக்காங்க பிறகு. ஆனால் ஒரு நேயர் அவருக்கு சரியான பதில் கொடுத்தாரு, சரியா மரியாதை கொடுத்து பேசுன்ட்டு. ஸ்லிப் ஆஃப் டங் நடக்கிறது தான். என்னமோ ஏன்னா கப்பு யாரோ ஜெயிச்சதை யார்கிட்ட எடுத்து கொடுத்துட்ட மாதிரி ஒரு பெரிய க்ரைமாக அவர் சொல்கிறாரு, வாடா போடான்னு சொல்லிட்டு. Learn discipline, sports teaches discipline. அந்த மாதிரி நேரம்லாம் இங்கே வரவே வேணாங்கிற என்ன கேட்டிங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் தான் கற்றுக் கொடுக்கும். இந்த வாடா போடாங்கிறது, வயசு தராதரம் இல்லாமல் பேசுறது, இன்னொரு ஐடியில் ஒளிஞ்சிக்கிட்டு பேசுறது, இப்போலாம் நல்லா தைரியமாக பேசலை, முகத்தை காமிச்சு அந்த மாதிரி பேசணும். எனிவே, எனக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை. வருங்கால ஜெனரேஷன் உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ பேர் நீங்கள் பாசிட்டிவாக பேசுகிறீங்க, உங்களுக்காக சொல்கிற அட்வைஸ் எப்போதுமே டீச்சர்ஸ் எதுக்கு மாதா பிதா குரு தெய்வம், ரெஸ்பெக்ட் is very important. அந்த இடத்துல வந்து நான் தான் பெரிய கெத்துன்னு ஒழிஞ்சிக்கிட்டு பேசலாம், it's not right. நான் தான் உடனே நிறைய பேர்ட்ட சொன்னேன், thanks for correct பண்ணேன். சரி, எக்ஸ்பிளனேஷன் பெருசாக போயிட்டு விஷயத்துக்கு வந்துடுவோம். C S K versus R C B top seven six பேட்டர்ஸை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோமா எப்படி இருக்குன்ட்டுன்னு. ரைட், ஃபர்ஸ்ட் ஆர்சிபியை பார்த்துருவோம். ஏன்னா விளையாட்ட ரெக்கார்டை வச்சே சொல்கிறேன். இப்போ முடிஞ்சது current form is very important. அன்னைக்கு அடிச்சார்ப்பா ரெண்டாயிரத்தி பதினாறில் மறந்துட்டியா அப்படின்னு கூடாது. Today what we are today speaks, right. இப்போ முடிஞ்சு போன மேட்ச்சில் ஆர்சிபி அவங்க டாப் சிக்ஸை சொல்கிறேன். பிலிப் சால்ட் அவர் ஐம்பத்தாறு அடிச்சார்.
Virat Kohli கன்சிஸ்டண்ட்டாக அடிச்சிட்டு இருக்காரு அவர் பதினெட்டு சீசனாக, ஐம்பத்தொம்போது not out Virat Kohli. Devdutt Padikkal steady மே மனுஷன் அவர், பத்து ரனில் அவுட் ஆயிட்டார். ரஜத் படிடர் அவங்க கேப்டன் தேர்ட்டி ஃபோரு அவுட் ஆயிட்டார். Liam Livingstone fifteen not out. அதுக்கப்புறம் ஜிதேஷ் சர்மா வரணும், அவருக்கு பேட்டிங் மேலே. அப்புறம் டிம் டேவிட் இருக்கார் அவங்ககிட்ட, எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன். இந்த ஏழு பேர் தான் அவங்களோட டாப் செவன். இப்போ நம்பர் செவனுக்கு வந்துடுவோம். Number seven of course first வந்து Overseas Rachin Ravindra sixty five not out. இந்த ஒருத்தர் சொன்னார்ல, ஏன் போய் சொன்னார், இந்த சிக்ஸ்டி ஃபைவ் not out அவர். அப்புறம் ராகுல் திரிபாதி ஓப்பன் அமைச்சாங்க, ரெண்டு ரன் தான் எடுத்தார். ஆமாம். ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன்ஸ் நாக் ஐம்பத்தி மூணு ரைட். நாலாவதாக வந்த சிவம் டூபே ஒம்பது ரன்னு, அஞ்சாவதாக வந்த தீபக் கூட மூணு, ஆறாவதாக வந்த சாம் கரன் நாலு, அண்ட் ஜடேஜா பதினேழு ரன் அவுட் ஆகிட்டார் கடைசியில், அது இருக்கட்டும். ஸோ அந்த ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் பார்த்தீங்களா, நைன் த்ரீ ஃபோர், இது எப்போதுமே எனக்கு ஒரிங் ஃபேக்டர். டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே சொன்னேன் சிஎஸ்கேவோட மிடில் ஆர்டர் ஒரின்னு. நிறைய மெஜாரிட்டி ஆஃப் the people ஆமாம் சார் ஒத்துக்கிட்டீங்க. நிறைய பேர் வந்து இல்லை இல்லை என்ன நினைக்கிறேன் நீ அப்படின்னாங்க. எனிவே சாம் கரனோட மெயின் வேலை போலிங்னா அப்புறம் தான் பேட்டிங். அவர் போலிங் ஆல்ரவுண்டர், அவர் ஒரு ஓவர் தான் போட்டார் அன்றைக்கி. எனிவே போலிங் கம்பேரிசன் நெக்ஸ்ட் எடுத்துன்னு வரேன், அப்போ அதை பற்றி நிறைய பேசுகிறேன். போலிங் ரெண்டு பேரோட போலிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த பேட்டிங் ஆர்டரில் எந்த பேட்டிங் ஆர்டர் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மேட்ச் ஜெயிக்கணும்னா இந்த டாப் ஏழு ஆறு பேர் சொன்னேன்ல, ஏழு பேர், இதில் யார் ஃபஸ்ட் மெயினாக அவுட் பண்ண ரெண்டு மூணு பேர் அதையும் சொல்லிட்டு ரைட். அப்டேட் பண்ணிட்டேன் பேட்டிங் கம்பேரிசன். உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது சொல்லுங்கள். Opinion differs but it matters. எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம் அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். பொறிவாதத்தில் பேர் நன்றி. லைக் கமெண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.